எட பஞ்சு, குமார் மாமா வீடு கல்யாணம் வருதுல, என்ன பண்ணலாம்னு இருக்கற?
கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க? நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுட்டு போவாங்க.
எப்ப பாரு ஏதாவது எகத்தாளமா பேசிட்டே இரு. நானே கல்யாணத்துக்கு என்ன சீர் செய்ய போறேன்னு கேட்டுட்டு இருக்கேனாக்கோ.
கல்யாணத்துக்கு சீரா? ஆமா, இந்த குமார் மாமான்னு சொல்றீங்களே, அவரெல்லாம் நான் பார்த்தது கூட கிடையாது. எனக்கும் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதாக்கோ.
ஏய், எங்க குடும்ப வரலாறு பத்தி உனக்கு என்னடி தெரியும்? இவன் முன்ன பின்ன சொல்லியிருந்தா தானே. எங்கேயோ போனானாமா, உன்னை பார்த்தானாமா, கல்யாணம் பண்ணானாமா, இந்த லட்சணத்துல இருக்கிறான் இவன். இவனுக்கே வரலாறு புரியல, உனக்கு எப்படி புரியும்?
பெரிய முளைக்கோட்டை மகாராஜா பரம்பரை, இவங்க பரம்பரை வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
எடி முணங்கிட்டு இருக்க?
ஒண்ணுமில்லைங்க அத்தை. நீங்க யாருன்னே தெரியாதவங்களுக்குலாம் சீர் செய்ய சொல்றீங்க, அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
நீ கொஞ்சம் கம்முட்டு இருக்கிறியா? நான் என் புள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கேனாக்கோ.
உங்க புள்ளைகிட்ட பேசிட்டாலும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் செய்ய போறாரு. இதுக்கு எதுக்கு அவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க?
என்னடி முணங்கிட்டே இருக்க?
ஒண்ணும் இல்லைங்க அத்தை.
ஏய் பஞ்சு, உன்னதான் குமார் மாமா வீட்டு கல்யாணத்துக்கு என்ன பண்ண போற?
என்னம்மா பண்ணணும் சொல்லுங்க, சிறப்பா பண்ணிடலாம்.
ஆமா ஆமா, இவரு பாரிவள்ளல் பரம்பரை, சிறப்பா செய்வார். உங்க அம்மா சொல்ல போகுது, அப்புறம் துண்டை காண துணியை காண ஓட போறீங்க.
ஏய் பஞ்சு, இது சும்மா ஏதாவது பேசிட்டே இருக்க, போய் காபி போட சொல்லு.
முப்பாத்தா, அம்மாவுக்கு ஒரு டீயும் எனக்கு சூடா பால் போட்டு எடுத்துட்டு வா, குடிக்கணும் போல இருக்குது.
ஆமாங்க மாமா, வீட்டுல முக்கியமா ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது என்ன அடுப்படிக்கு அனுப்புவீங்களாக்கோ? அப்புறம் இந்த நகையை அடமானத்து கொடு, அந்த நகையை அடமானத்து கொடுன்னு கேட்பீங்க. கேட்டோம்னா உங்க குடும்ப வரலாறு பத்தி பெருமையா பேச வேண்டியது.
ஏ, எனக்கு உள்ளவே நீ எதுக்கு பேசிட்டு இருக்கிறியா? போய் சூடா டீ போட்டு எடுத்துட்டு வா.
டீ போடவே பிறந்து வளர்ந்து வந்திருக்கனே. ஏதாவது பேசுவாங்க, நம்ம என்ன ஏதுன்னு கேட்டோம்னா டீயை போடு காப்பியை போடுன்னு அடுப்படிக்க அனுப்பிச்சிருவாங்க.
ஏய் பஞ்சு, குமார் மாமா வீட்டுக்கு ஒரு ஒன் செயின் போட்டுடலாமா?
என்னது ஒரு பவுன் செயினா? ஒரு பவுன் என்ன விலை விக்குதுன்னு தெரியுமா இவங்களுக்கு?
மா, அந்த ஆளை பார்த்து நானே 15 வருஷம் ஆகுது, முப்பாத்தா இருக்காளாக்குன்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு இருந்தேன். நீங்க என்னடானா ஒரு ஓன் செயின் போட சொல்றீங்க? அந்த ஆள் குடும்பத்துக்கு ஒரு ஓன்லாம் ரொம்ப அதிகமா?
இப்பதான் ஜமீன் குடும்ப வரலாறு ஒன்னொன்னா வெளியே வருது.
டேய், ஏன்டா இப்படி பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு தம்பி முறையாக்கும்.
என்ன முறையா இருந்தாலும் சரிம்மா, ஒரு ஓன் செயினெல்லாம் ரொம்ப அதிகமாக்கும்.
சரிடா, பாரு போன்ல கம்மல் கிம்மல் ஏதாவது ஒண்ணு போடலாம்.
அது வேணா நான் யோசிக்கிறேன். ஆனா அவர் என்ற கல்யாணத்துக்கு ஒண்ணுமே வந்து பண்ணல, என்ற பிள்ளைங்களுக்கு பேர் வச்சா ஒண்ணுமே செய்யல, என்ற பிள்ளைங்களுக்கு காது குத்துனா எதுவுமே செய்யல, அப்புறம் நான் மட்டும் ஏமா செய்யணும்?
கேளுங்க மிஸ்டர் பஞ்சு, கேளுங்க. உங்க அம்மாவை நாக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க. என்ற பிள்ளைங்களுக்கு யாரும் வந்து எதுவுமே செய்யல, கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எனக்கு வந்து எதுவுமே செய்யல, நாங்க மட்டும் போய் செய்யணுமாக்கும். எங்க வீட்டாளுங்க கல்யாணத்துக்கு வந்து கூப்பிட்டாலே என்னை அனுப்புறது இல்ல, இவங்க வீட்டாளுங்களுக்கு நகை போடணுமாமா.
டேய், அப்படிலாம் சொல்லாதடா. மாமா இப்பெல்லாம் என் மேல ரொம்ப பாசமா இருக்கிறான், நீ வந்து வந்து பாத்துட்டு போறானாக்கோ. அதனால அரை பவுன்ல போட்டுடலாம், சரியா?
இந்த அத்தை வாயை திறந்தா பொய் பொய்யா விட்டுட்டு இருக்காங்க. யாரும் போனே பண்றது கிடையாது. அது மட்டும் இல்ல, இந்த அத்தைய யாருமே என்னன்னு கூட கேட்கறது இல்ல. இதுதான் என்னமோ சொந்தக்காரங்க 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 தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்குது.
மா, உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். ஒரு 10,000 ரூபாய் போய் மொய் வச்சுட்டு வந்துடலாம். நம்மளால அவ்வளவுதான் முடியும்.
என்னது 10,000 ரூபாயா? 10,000 ரூபாய் மொய் வச்சுட்டு வந்தா என் கௌரவம் என்ன ஆகுறது?
இந்த மானங்கட்ட கௌரவத்துக்கு 10,000 அதிகம்.
டேய், உன்ற பொண்டாட்டி பேச்சு கேட்டு நீ இப்படி பேசிட்டு இருக்கிறியா?
பாத்தீங்களா மக்களே, நானே இவ்வளோ நேரம் ஹாலில் அவங்களோட தான் உட்காந்துட்டு இருந்தேன். நான் குறுக்கு வண்டி ஓட்டுவேன்னு சொல்லி தான் என்னை அடுப்படிக்க அமிச்சாங்க. இப்ப பாருங்க, என் புருஷன் பேசுனதுக்கு என்ற தலை உருளுது.
மா, அவ வாட்டிக்கு அடுப்படியில இருக்கிறா, அவளை ஏமா இப்ப இழுக்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. அவன் எப்ப பாரு நைட் உட்கார்ந்து உனக்கு தலையில மந்திரம் போடுறதே வேலையை வச்சிட்டு இருக்கான்.
தலையண மந்திரம் இந்த ஆளுக்கு தலையண மந்திரம் மட்டும் இல்ல, அலிபாபாவில் வருமே அண்டாக்கா கஷம் அபுக்கா குஷம்னு இந்த மாதிரி மந்திரத்தினால வச்சு கூட இந்த ஆளை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஆளுக்கு என்ன தோணுதோ அது மட்டும் தான் செய்வான்.
போடா, நீ வர வர என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிற. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை பெத்தேன் வளர்த்தேன். இன்னைக்கு என் பேச்சுக்கே இங்க மரியாதை இல்லைன்னா நான்லாம் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
அது என்னமோ நானும் பார்த்துட்டு இருக்கிற மக்களே, என்ற மாமியாருக்கு மட்டும் தண்ணி எங்க இருந்து தான் வருமோ தெரியல. பைப்ல கூட இவ்வளவு தண்ணி வர்றதில்ல, கண்ணுல இருந்து தார் தாரியா ஊத்துது. என்ற மாமியாரு அழுது அழுது வீட்டை கழுவி விட ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ற புருஷன் காலில் விழுகிறது குறையா ஒரு ஓன் என்ன ரெண்டு ஓனே செய்யலாம் பணக்கும்.
மா, இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்கிற? இப்ப என்ன உனக்கு நகை தானே செய்யணும், செஞ்சிடலாம் வீடு. இதுக்கு போய் நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கிற?
பாத்தீங்களா மக்களே, அவங்க அம்மா ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சதும் மனசு அப்படியே இறங்கிட்டாரு. இதுவே நான் போய் அழுகட்டும், என்ன தெரியுமா சொல்லுவாரு? இந்த நீலி கண்ணீரெல்லாம் வடிக்காத, இதுக்கெல்லாம் ஏமாறுற ஆள் நான் இல்லைன்னு வணக்கம். என்னதான் இருந்தாலும் அம்மா அம்மா தான், பொண்டாட்டி பொண்டாட்டி தான். உங்க வீட்டில் இந்த மாதிரி சீர் பிரச்சனை நடந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.